உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜூன் மாத வாக்குத்தத்தம், கர்த்தர் சியோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். தேவன் இந்த வசனத்தை தான் வாக்குத்தத்தமாக கொடுக்குறாங்க. நீங்க உங்க வாழ்வை பார்ப்பீங்க, சரிங்களாங்க? எங்க இருந்து நான் வாழ்றது, எப்படி வாழ்றது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த வியாதியோடு எப்படிங்க வாழ முடியும்? இந்த வறுமையோடு, இந்த தரித்திரத்தோடு, இந்த பிரச்சனையோடு எங்க இருந்து நான் நல்லா வாழ்றது? இந்த மோசமான இந்த பிரச்சனைகளோடு வேதனைகளோடு நான் எங்க இருந்து நல்லா வாழ்றது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? தேவன் என்ன பண்ண போறாருன்னா ஆசீர்வதிக்க போறார். சியோனிலிருந்து உங்களையும் உங்க குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிக்க போறாரு. நான்லாம் ஆசீர்வாதமா இருக்கிறது ரொம்ப கஷ்டம், என் நேரம் சரியில்லை, அதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? என்னன்னு தெரியல, எனக்கு எல்லாம் விதி தான் அப்படின்றீங்களா? இல்லை, தேவன் ஆசீர்வதிச்சிட்டாருன்னா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. தேவன் ஆசீர்வதிக்க போறாரு, சரிங்களா? ஐயோ எதுவுமே சரியா எனக்கு என் வாழ்க்கையில அமையல அப்படின்னு கவலைப்படுறீங்களா? நீங்க நல்லா வாழ்வீங்க, ஏன்னா தேவன் ஆசீர்வதிக்க போறாருங்க, சரிங்களா? அதுதான் நடக்க போகுது. ஒரு மோசேயோடைய அம்மா இருக்காங்களா, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த பாப்பா பிறந்த நேரம் சரியில்லை, இந்த குழந்தைலாம் வாழ்றதுக்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை, 3 வயசு குட்டி பாப்பாக்கு வாழ்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அவங்க அம்மாக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த குழந்தை வந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை, கொண்டு போய் வெளில வச்சிடலாம். அதனாலதான் மோசேவுடைய அம்மா எடுத்து கொண்டு போய் வெளில வச்சாங்க. விதி சரியில்லை, என்ன பண்றது, இந்த குழந்தை பிறந்த நேரம் இல்லை, சரியில்லை, கொண்டு போய் வெளில வச்சிடுறாங்க. ஆனா தேவன் வந்து என்ன பண்ணாரு, அந்த குழந்தைய ஆசீர்வச்சாருங்க. மோசே என்ற குட்டி பாப்பாவை ஆசீர்வச்சார். எப்படி ஆசீர்வச்சாரு? இளவரசனா இருந்தான். அந்த எகிப்து நாட்டு இளவரசனா வாழ்ந்தாங்க. அந்த எகிப்து நாட்டு ராஜாவுடைய பேரனா வாழ்ந்தான். எப்படி இருக்கும்ல, அவங்க அம்மா யாருன்னா ஒரு இளவரசி. மோசேவுடைய அம்மா ஒரு இளவரசி. அவங்க வந்து தத்து எடுத்ததுனால அப்படி வாழ்ந்தான். அவங்க அம்மா என்ன நினைச்சாங்க, மோசே அம்மா இவன் வாழ முடியாதுன்னு நினைச்சாங்க. ஆனா தேவன் மோசேவை ஆசீர்வதித்ததினால் என்ன நடந்துச்சு, சூப்பரா வாழ்ந்தான். எகிப்து நாட்டு அரண்மனையில வாழ்ந்தான். அப்படிதான் நீங்க என்ன நினைக்கிறீங்க, எனக்கு வாழக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது, கஷ்டம், இந்த வியாதியோடு எப்படி வாழ்றது, இந்த தரித்திரத்தோடு எப்படி வாழ்றது, இந்த பிரச்சனையோடு எப்படி வாழ்றது அப்படித்தானே கவலைப்படுறீங்க. வாழுவீங்க. ஏன்னா தேவன் ஆசீர்வதிப்பார், சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். உங்க நேரம் நல்ல நேரமா ஆயிடும், உங்க விதியெல்லாம் சரியாயிடும், வியாதியெல்லாம் சரியாயிடும், பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். உங்களுடைய வாழ்வை, உங்க சுகமான வாழ்வை நீங்க இந்த மாசம் பார்ப்பீங்க.
நல்லா வாழ்றத எத்தனையோ பேர் நல்லா வாழ்றத நாங்க பாக்குறோம். ஆனா நான் நல்லா வாழ்றதை என்னால பார்க்க முடியலன்னு எத்தனை தடவை கவலைப்பட்டிருக்கீங்க? நீங்க நல்லா வாழ்றத பார்ப்பீங்க இந்த மாசத்துல. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. இந்த ஜூன் மாதத்துல நீங்க உங்க பிள்ளைங்களை சியோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறீங்க. அதனால உங்க பிள்ளைங்களுடைய எல்லாமே சரியாகுது, நேரம் சரியாகுது, கெட்ட நேரம்லாம் நல்ல நேரமா மாறுது. உங்க பிள்ளைங்க பிரச்சனைலாம் சரியாகுது. உங்க பிள்ளைங்க அவங்க நல்லா வாழ்ற வாழ்வை பார்ப்பாங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்க. பேர் இல்லைன்னா நீங்களே அந்த மனிதரை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. தயவு செய்து தள்ளிடாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எங்க மேல இரக்கமா இருந்து பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்க பாவங்களெல்லாம் உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதனால தான்ப்பா நாங்க உங்களை வணங்கிட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். பசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான வேறு உடம்பை எங்களுக்கு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க நாங்க பறந்து வருவோம். அந்த தருணத்தையும் எங்க வாழ்க்கையிலிருந்து நாங்க வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. பா, இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்கப்பா. நன்றி ராஜ். பா, மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு நீங்க வரப்போறீங்க சாமி. அந்த டைம்ல 1000 வருடம் இந்த பூமியில தங்குவீங்க. இதே பூமியில நீங்க ஆட்சி செய்வீங்க. 1000 வருடம் ஆட்சி செய்வீங்க. பா, அந்த ஆட்சியை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். அந்த டைமும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன் இயேசு முழுச்சவன் கேளு பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.